Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany யில் டிஸ்போ கிரெடிட் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஜெர்மன் நாட்டில் வங்கிகள் டிஸ்போ கிரெடிட் என்று சொல்லப்படுகின்ற எவர் ஒருவர் ஏற்கனவே வங்கியில் தங்களது வங்கி கணக்கில் வைத்திருக்கும் பொழுது மேலதிக கடனாக தமது கடன் அட்டையினூடாக பெற்றுக்கொள்கின்ற முறையானது டிஸ்போ கிரெடிட் என்று சொல்லப்படுகின்றது. இதே வேளையில் டிஸ்போ கிரெடிட் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடனை இந்த கடன் பெற்றவர் செலுத்தாத விடும் பொழுது இந்த வங்கியானது இவரது இந்த டிஸ்போ கிரெடிட் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடனை குயிண்டிக்கும் என்று சொல்லப்படுகின்ற பதத்தின் மூலம் ஒப்பந்தத்தை இந்த வங்கி கடன் ஒப்பந்தத்தை இரத்தாக்குகின்றது இரத்தாக்குகின்றது. இதன் மூலம் இந்த வங்கி கணக்கை வைத்திருக்கின்றவர்களுக்கு நெகட்டிவான ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற எதிர்மறையான ஷூஃபா பதிவுகள் ஏற்படுகின்றன. இதன் காரணத்தினால் இந்த வங்கி கணக்கை வைத்திருக்கின்றவர்கள் அன்றைய கடன் பெற்றவர்கள் பாரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாகின்ற காரணத்தினால் தற்போதைய அரசாங்கமானது இந்த பாவனையாளர்களின் நலன் கருதி சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டிஸ்போ கிரெடிட் என்று சொல்லப்படுகின்ற கிரெடிட்டை பெற்றுக்கொண்ட ஒருவர் இந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் பன்னிரண்டு மாதங்களுக்குள் இந்த கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் புதிய ஒரு சட்டத்தை உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கடனை பெற்றவர்கள் ராட்டன் என்று சொல்லப்படுகின்ற மாதாந்த பங்களிப்பின் மூலம் இந்த திரு கடனை திருப்பி செலுத்துவதன் மூலம் இந்த நெகட்டிவான ஷூஃபா என்றாங்கன்னு சொல்லப்படுகின்ற அபாயத்திலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்ள முடியும் என்றும் இதனால் அரசாங்கம் இந்த புதிய சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சில நகரங்களில் கியோஸ்க் நிறுவனங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் மூடப்பட வேண்டும் என அறிவிக்கப்படுகின்றது.
Germany இன் நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் முன்சங்கலப்பாக், ஆகன் போன்ற பிரதேசங்களில் கியோஸ் அல்லது ரெங்காலன் சொல்லப்படுகின்ற சிறு கடைகளை வைத்திருக்கின்றவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த கடைகள் திறக்கக்கூடாது என்று இந்த நகர நிர்வாகமானது இவ்வாறான இந்த கடைகளை வைத்திருக்கின்றவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக முன்சங்கலப்பாக் மற்றும் ஆகன் போன்ற பிரதேசங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த கடைகளை திறக்க முடியாத சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் பல கடை நிர்வாகத்தினர் பாரிய சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் முன்சங்கலப்பாக் நகரத்தில் இந்த கடை உரிமையாளர்கள் பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு ஞாயிற்றுக்கிழமைகளில் கடை திறப்பதாக இருந்தால் குறிப்பிடப்பட்ட பொருட்களை விற்கின்ற கடைகளாக இருக்க வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஆக குறைந்தது ஐந்து மணித்தியாலங்கள் வரை இந்த நகர நிர்வாகங்களின் அனுமதியுடன் இவ்வாறு கடைகளை திறக்கலாம் என்றும் இந்த பத்திரிகையானது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இதன் காரணமாக முன்சங்கலப்பாக் நகரத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இவ்வாறு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் ஏற்கனவே இந்த நடைமுறைக்கு எதிராக ஆயிரத்தி ஐநூறு பேர் இணையதளங்கள் மூலமாக தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்துள்ளதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டின் தொழில் அமைச்சர் ஊதியம் தொடர்பான புதிய திட்டத்தை முன்வைத்துள்ளார்.
Germany இன் தற்போதைய தொழில் அமைச்சரான பேபல் பாஸ் அவர்கள் மிண்டஸ்லோன் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை சம்பளத்தை பதினைந்து யூரோவாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஆறில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் புதிய சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் இயற்ற உள்ளதாக தெரிவித்திருந்தோம். இதே வேளையில் மிண்டஸ் லோன் கொமிஷன் என்று சொல்லப்படுகின்ற தொழில் வழங்குகின்றவர்கள் மற்றும் தொழிற்சங்கங்களுடைய பிரதிநிதிகள் இது சம்பந்தமான அறிக்கையை ஏமன் அரசாங்கத்துக்கு இந்த மாத இறுதிக்குள் சமர்ப்பிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் புதிய அரசாங்கத்தினுடைய புதிய இந்த திட்டத்துக்கு எதிராக பல தொழில் வழங்குநர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவ்வாறு இந்த மிண்டஸ்லோன் சொல்லப்படுகின்ற அடிப்படை சம்பளமானது பதினைந்து யூரோக்களாக வழங்கப்படும் பொழுது பல தொழில் நிறுவனங்கள் தங்களது லாப நோக்கத்தை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளுக்கு தங்களது நிறுவனங்களை கொண்டு போய் சேர்க்க சேர்க்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் தற்பொழுது பாவனையில் இருக்கின்ற ஐம்பத்து எட்டு யூரோ பிரயாண அட்டை, இந்த பிரயாண அட்டையில் தற்பொழுது பிரான்சுக்கும் பிரயாணம் செய்யலாம் என்ற விடயம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மனியில் டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பத்தி எட்டு யூரோ பிரயாண அட்டையானது நடைமுறையில் இருந்து வருகின்றது. இதே வேளையில் தற்பொழுது சில மாநிலங்கள் இருபத்தெட்டு வயதுக்கு குறைந்தவர்கள் இந்த டொஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையில் Paris மற்றும் France உள்ள சில பிரதேசங்களுக்கு பிரயாணம் செய்து செய்யக்கூடிய வகையில் சில ஒப்பந்தங்களை அந்த நாட்டினுடைய பொது போக்குவரத்து அமைப்புடன் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரைன்லாண்ட் ஃபால்ஸ், பாடன் வுட்டம்பர்க் மற்றும் சார்லாண்ட் போன்ற மாநிலங்கள் இந்த ஒப்பந்தத்தை பிரான்சில் உள்ள சில பொது போக்குவரத்து அமைப்புடன் மேற்கொண்டதாகவும், இதன் பிரகாரம் இருபத்தெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் இந்த குறிப்பிடப்பட்ட பிரதேசங்களான ஸ்ட்ராஸ்போர்க், ரைம்ஸ் அண்ட் Paris போன்ற பிரதேசங்களுக்கு பிரயாணம் செய்ய முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு பிரயாணம் செய்ய பிரயாணம் செய்ய விரும்புகின்ற இருபத்தெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் ரீஜனல் பான் என்று சொல்லப்படுகின்ற உள்ளூர் போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. ஆர்பி, ஆர்இ மற்றும் France ட்ரெயின் டிஇஆர் ஃப்ளூ என்று சொல்லப்படுகின்ற பொது போக்குவரத்து சாதனத்தையும், மேலும் பஸ் போக்குவரத்து சாதனமான ஹார்ட் ஃப்ளூ என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரயாண சாதனத்திலும் இவர்கள் பிரயாணம் செய்ய முடியும் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த ஒப்பந்தத்தை கடந்த ஆண்டு இந்த மூன்று மாநிலங்களுடைய பொது போக்குவரத்து அமைப்புகளும் மற்றும் பிரான்சில் உள்ள ஸ்டெட்டர் அக்சியோன் ரெக்யூன் கிராண்ட் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பும் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில பிரயாணங்களை மேற்கொள்வதற்காக இவர்கள் ஏற்கனவே தமது இருக்கைகளை முன்கூட்டியே பதிவு செய்ய வேண்டிய நிலை உள்ளதாகவும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்ற போரானது தற்பொழுது ஒரு போர் நிறுத்த நிலைக்கு வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஈரானானது தான் இஸ்ரேலை வெற்றி கொண்டதாகவும், இதே வேளையில் இஸ்ரேலானது ஈரானை வெற்றி கொண்டதாகவும் பெருமிதம் செய்கின்ற நிலையில் தற்பொழுது இஸ்ரேல் நாட்டுடைய பிரதமர் நெட்டன்யாகுவின் கருத்தின் பிரகாரம் இந்த போரில் ஏற்கனவே இஸ்ரேல் நாட்டுடைய அரச படையினர் தரவழி தாக்குதலில் ஈரானில் மேற்கொண்டதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த த போர் நிறுத்தமானது தற்பொழுது தற்காலிகமாக அமுலில் இருக்கின்றதாகவும், இதே வேளையில் தங்களது தொடர்ந்த தாக்குதலானது தேவை ஏற்படும் பொழுது மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் ஈரானை எச்சரித்திருக்கின்றார். அதாவது பன்னிரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் இஸ்ரேலானது பாரிய அளவு வெற்றியை ஈட்டியுள்ளதாகவும் இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க ஏற்கனவே ஈரானானது நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட உரேனியத்தை வைத்திருந்ததாகவும், இந்த உரேனியத்திற்கு என்ன நடைபெற்றது என்பதை பற்றி இதுவரை அறிய முடியாத சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க ஈரானானது தாங்கள் தங்களது அணு ஆயுத உற்பத்தி நிலைப்பாட்டை தொடர்ந்து பேணப்போவதாக ஈரான் நாட்டுடைய அதிபர் பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவர்க்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.